ஏன்னா இந்த கையில் என்னென்ன தாளா
இப்போ நான் முட்டை பொரிக்க போகிறேன்.
முட்டை பொறிக்க போகிற என்ன இல்லாமல் இதில் வச்சிருக்கா?
முட்டை பொரிக்க தேவையான என்ன தெரியுமா?
ஆ
கேரட்டு, உருளைக்கிழங்கு, வெங்காயம், பச்சை மிளகா, கொஞ்சம் தேங்காய் துருவல், மூணு முட்டை.
ஆ ஆ தேங்காய் திருவல். ஆ ஆ ஆ வாங்க முட்டை பொரிக்க பார்ப்போம் வாங்க.
இதுதான் இன்னைக்கு முட்டை பொரியல் நம்மளுக்கு தேவையானது. வாங்க முட்டை பொரிப்போம். ஆமாம், வாங்க
ஆ இப்போ வந்து சட்டியை தூக்கி அடுப்பில் வச்சாச்சு.
அடுப்பில் வைக்கிறோம்.
நம்ம தீயை போட போகிறோம்.
ஆமாம்,
அதாவது கேஸை பற்ற வச்சு இந்த தீயை பற்ற வச்சாச்சு.
பத்தாச்சு. இப்போ நான் என்ன ஆமாம், எண்ணெய் நல்லா சூடு ஏறணும்.
இப்போ எண்ணெய் நல்லா சுடணும், அப்படி தானே? ஆ ஆ என்னண்ணே ஏ என்னண்ணே வெடிச்சிரும் உங்களுக்கு.
சூடு ஏறணும் நல்லா செக் பண்ணணும். ஆ கருவேப்பிலை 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 போ, அது செக் பண்ணுதேன். அது போட்டால் சூடு ஏற்றம் செக் பண்ணுறது தான்.
ஆ செக் பண்ணக்கு.
இப்போ என்ன பண்ணுதோம்னா இருக்கிறதுல முதல்ல மிளகா போடுறோம்.
ஆ ஆ மிளகா போடுறோம்.
மிளகா எதுக்கு மேலே போடுறோம்னா காரம் அதிகமாக இருக்காது.
ஆ எப்பா செத்துற அந்த போச்சு. அடுத்தது என்னண்ணே?
இதோட காரத்தை வந்து உடனே எடுத்துடும். புரிஞ்சா?
ஆ சரி சரி. ஆ ஆ கேரட்டு கேரட்டு போட்டாவது.
மிளகா போட்டாச்சு. அதான் கேரட்டு.
ஆ அதுக்கப்புறம்
கேரட்டு உருளைக்கிழங்கு ரெண்டையும் ஒரே டயத்தில் போட்டுறேன்.
ரெண்டே ஒரே டைமில் கேரட்டு உருளைக்கிழங்கு.
ம்
ஆ உருளைக்கிழங்கு என்ன போட போகிறோம்? ஆ உருளைக்கிழங்கும் போட்டாச்சு. அப்படியே முட்டை இன்னைக்கு போடுறானே
முட்டை முட்டை போதும். முட்டை முட்டை கடைசியில். இந்த ரெண்டும் நல்லா வெந்ததுக்கப்புறம் அதுக்கப்புறம் தான் நம்ம வெங்காயத்தை கொஞ்சம் போடணும்.
முட்டை. ஆ ஓ சரி சரி. இது இப்போ கிண்டணும் கிண்டணும் அப்படிதானே?
இதுதான் முக்கியம். இது நல்லா வேக விடணும்.
ஆ வேக விட்டு நல்லா கிண்டணும், கிண்டு கிண்டுன்னு கிண்டணும்.
இது டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இது மாதிரி யாரும் சாப்பிட்டுருக்க மாட்டாங்க.
ஆ இந்த மாதிரி புதுசாக இருக்குது, எனக்கே புதுசாக இருக்குது.
ஆஹா, எல்லாருமே வந்து வெங்காயம்
நான் என்ன தெரியுமா செய்வேன், நான் தான் என்ன செய்வேன், அந்த வீட்டில் வச்சு முட்டையை அந்த ஊற்றிட்டு ஒரு கிண்டு, அவ்வளோதான். ஒரு ஒன்றும் போட கிடையாது.
ஆ வேற எதுவும் போட மாட்டாங்க. இப்போ நம்ம வந்து டிஃப்ரெண்ட் இது.
ஆ டிஃபரெண்ட்டு.
ஏன்னா சில எல்லாரும் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா வெங்காயம், மிளகா, முட்டை இவ்வளோ தான் போடுவாங்க.
ஆ ஆ ஆ ஆ ஓ சரி சரி.
ஆனால் நம்ம அப்படி கிடையாது.
நம்ம அப்படி கிடையாது,
இது டிஃப்ரெண்ட்டு. இது வேறு எல்லாத்துக்கும் காய்கறியும் சேர்த்து போடுறதுனால டேஸ்ட்டு நல்லாயிருக்கும்.
டேஸ்ட் செம்மையாக இருக்கும்.
வேறு ஸ்நாக்ஸுக்கு எதுவுமே தேவையில்ல. வேறு இப்போ ஆமாம் ஆமாம், நல்லா வசங்கி எடுக்கணும்.
இது கொஞ்சம் வசகணும் அப்படியா? ஆ
வந்து அதுக்கு எண்ணெய் நிறையா ஊற்றிருக்காங்க.
ஆ சரி சரி.
நல்லா வசங்கினதுக்கு அப்புறம் திரும்ப கடைசியில் தான் போடுறோம்.
ஆ ஓ சரி.
ஏன்னா இது சடன்னு வந்துடும்.
ஆ இப்போ நல்லா வசங்கிட்டேனே.
இப்போ வசங்கிட்டு இப்போ இது அந்த மூணு ஐட்டமும் வசங்கிட்டு இப்போ இதுக்கு மேலே என்ன பண்ணணும் அப்படின்னா நம்மகிட்ட பேலன்ஸ் என்னெல்லாம் இருக்குது அப்படின்னா முட்டை, தேங்காய், வெங்காயம், அது கூட சேர்ந்து இந்த கருவேப்பிலை எல்லாத்தையும் மொத்தம் போட்ட வேண்டியதான்.
ஆ ஆ ஆ ஆ வெங்காயம், கருவேப்பிலை. ஆ ஆ ஜம்முன்னு ஆயிரும்.
இப்போ எல்லாம் மொத்தம் போட்டாச்சுனாலே ஜம்முன்னு ஆயிரும். இப்போ என்ன பண்ணுவோம், முட்டையை உடச்சி ஊற்றிடுமா?
ஆ இப்போ முட்டையை உடச்சி ஊற்றிருமா இல்லை பல்லாரி? பல்லாரிலாம் எப்படிண்ணே?
பல்ல பல்ல பல்லாரி போடுறோம். பல்லாரி பல்ல பல்லாரி மேலே போட்டுறோம்.
அதுக்கப்புறமா பல்லாரி ஃபஸ்ட்டே போட்டுருவோம். ஆ பல்லாரி பல்லாரி போட்டாவது. அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் வந்து தேங்காய் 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 போட்டாவது.
தேங்காய் தேங்காய் ரெடி.
அதுக்கப்புறம் இன்னும் முட்டையை தான் உடைக்கணும்.
இனி அடுத்த முட்டையை உடச்சி ஊற்ற வேண்டியதான். இதை லேசாக கிண்டிக்கிடும்.
ஆ முட்டையை உடச்சிட வேண்டியதான். ஆ நல்லா கிண்டணும், நல்லா கிண்டுங்க. கிண்டுனா தான் நல்லா முட்டை நல்லா டேஸ்ட்டாக இருக்குமா. நல்லா கிண்டணும்.
ம் இது பார்க்க இப்போ பார்க்க பார்க்க அழகு அதிகமாக வரணும் நேரம் நேரம்.
ஆ இப்பவுமே நாக்கு ஊறுதுண்ணே.
<laughs> பார்க்க ஆமாம், இது பார்க்க மனம் வந்துட்டு பார்த்தியா?
ஆ
கருவேப்பிலை போட்ட உடனே
ஆமாம், ஏன் ஏன்னா மூக்க ஒரு தூக்குது, நான் மூக்கில் அவ்வளோ மனமாக இருக்கு.
எவ்வளோ தேங்காய் போட்ட உடனே ஜ- நல்லா ஜம்முன்னு இருக்கு. இதுக்கு மேலே முட்டை போட்ட உடனே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்.
ஆ ரொம்ப டேஸ்டாக இருக்கும்.
இதுக்கு என்னன்னா இதுக்கு தேவையான உப்பு மட்டும் இப்போயே போட்டு விட்டுறணும்.
ஓ, உப்பு போடணும்.
முட்டை போ ஆமாம், முட்டை உப்பு போடணும். இல்லை ஒரு அளவு மேக்ஸிமம் எவ்வளோ தேவை நம்ம கையளவு நமக்கு தெரியும்ல.
உப்பு தானாக போடணுண்ணே ஓரளவு.
நம்ம கஞ்சி போடுற மாதிரி பார்த்துட்டு எவ்வளோ தேவையாக தந்தாலும் போட்டுவிடணும்.
ஆ ஆ ஆ ஓ சரி சரி.
ரொம்ப போட்டுவிடாது.
ஆ இப்போ நல்லா வசக்கணும்.
முதல்ல எல்லாம் போட்டாச்சா?
நல்லா வசக்க கிருட்டு கிருட்டு.
இந்த தீயை லைட்டை குறைச்சிக்கிடணும்.
ஆ இனிமேல் வசக்கியாச்சு.
ஆ இப்போ அது எல்லாம் போட்டு நல்லா வசக்கியாச்சு.
இப்போ நல்லா
பார்க்க விட்டுருக்கு
பார்க்கவே இப்போ இப்பவுமே கூட்டு ரெடியாகின மாதிரி இருக்கு எனக்கு.
கரெக்டாக சூப்பராக இருக்கும். இது இதையே தனியாக சாப்பிடலாம். இல்லை இப்போ நீ வசக்குனதே சரியான பக்குவம்.
ஆ
இதுக்கு மேலே முட்டை போட்டால் கொஞ்சம் டிஃபரெண்ட் முட்டை பொரியல் அவ்வளோதான்.
ஆ ஓ சரி சரி.
இது ஆல்ரெடி நம்ம இதை கூட்டெல்லாம் ரெடி பண்ண வேண்டியது.
ஆ இன்னும் முட்டை தான் உடைக்கணுண்ணே.
முட்டையை போட்டுருமா?
முட்டையை போட்டுருமா? முட்டையை போட போகிறோம். முட்டையை ஆ முட்டையை உடச்சி ஊற்ற போகிறோம். உடைய ஆ உடைச்சாச்சு. ரெண்டு துண்டாக உடைச்சாவது இந்த முட்டை விழ போகுது. நான் விழுந்துட்டு ஆ விழுந்துட்டு. அதுக்கப்புறம் மொத்தம் மூணு முட்டை இருக்குது. அடுத்தால ரெண்டாவது முட்டை உடைக்க போகிறோம். இந்த பாருங்க, அதான் உளுந்துட்டு ரெண்டாவது முட்டையும் உளுந்துட்டு. அப்புறம் மூணாவது முட்டை, மூணாவது முட்டையும் உடைக்க போகிறோம்.
மூணு முட்டை போட
உளுந்துட்டே, அட உளுந்துட்டே. பார்த்துடுங்க. இப்போ வந்து பார்க்குறதுக்கு இன்னும் கொஞ்சம் போட்டாச்சு.
எல்லாம் போக போட வேண்டிய எல்லாம் போட்டாச்சு.
இன்னும் வசக்க தான் செய்யணும்.
இது என்ன தீயை லைட்டாக கூட்டிட்டு
ஆ இன்னும் வசக்குனா சரியாக வந்துடணுண்ணே.
வசனே சரியாயிடும். ஃபுல்லாக எல்லாம் வேகும்போது இப்போ எல்லாம் ஈக்குவல் ஆயிரும்.
ஆ ஆ ஆ விடாம கிண்டிகிட்டே இருக்கணும்.
ஏன்னா விடாமல் கிண்டணும், கிண்டிகிட்டே இருக்கணும். அப்படின்னா தான் அது நல்லா பொரியல் மாதிரி வரும்.
ஆ ஆமாம்.
விட்டாச்சுன்னா ஆம்லேட் ஆயிரும்.
இப்போ நல்லா எண்ணெய் ஊற்றணும்னு நினைக்கிறேன். பிடிக்க என்ன லைட்டா?
இல்லை இல்லை, எண்ணெய் ஆல்ரெடி நிறைய இருக்குது.
ஓ நம்ம வசக்குனாலும் சரியாக வந்துடும்.
வசக்குன போய் கரெக்டாக லெவல் கரெக்டாக வந்துடும்.
ஆ இப்போ வாக்க அப்படியே அஞ்சாறு பொடியையும் போடக்கூடாது. முளத்த பொடியெலாம் நல்லா இருக்குமாண்ணே.
நான் இதில் மிளகு பொடி போட்டால் இதை சுட சூ தூக்கலாக இருக்கும்.
ஆனால் சாப்பிட முடியாது, கொஞ்சம் காடாக இருக்கும்.
சாப்பிட ரொம்ப உரப்பாயிரும். ஏன் ஏன்னா ஆல்ரெடி நான் மிளகா ரொம்ப போட்டுட்டேன்.
ஆ
என்ன நான் உடனே தொடர்ந்து கிண்டிகிட்டே இருக்கும்போது எல்லாம் லெவல் ஆயிரும்.
ஆ இங்கே பார்க்க நாக்கு ஊறுதுண்ணே.
இப்போ நக்கி
சட்டி சட்டி நெய் காலி காலி பண்ணிட வேண்டியதான்.
சட்டினை காலி பண்ணிடணும். இந்த மாதிரி இந்த மாதிரி சமையல்லாம் வந்து ஆசைப்பட்டாலும் கிடைக்காது.
ஆ கிடைக்காது.
ஏன்னா இந்த மாதிரி நீங்கள் பல வகையான இதான் சாப்பிட்ருக்கோம் சாப்பிட்ருப்போம்.
ஆ
ஆனால் நான் சமையல் பண்ணுற மாதிரி இது மாதிரி ரொம்ப
யாரும் சாப்பிட்ருக்க மாட்டோம். நானே இப்போ தான் புதுசாக பார்க்கேன். முட்டை பொறிக்கையில் இவ்வளோ கான்செப்ட் இருக்கும்.
இவ்வளோ முட்டை பொரிக்கையில் இவ்வளோ காய்கறி போட்டு சமையல் பண்ணுறது வந்து எல்லாரும் சாப்பிட மாட்டாங்க.
சாப்பிட மாட்டாங்க.
ஆனால் நமக்கு பிடிச்சிருக்கு, மற்றவங்களுக்கு பிடிக்குமான்னு தெரியாது.
ஆ ஆ
ஆனால் ஒரு தடவை டேஸ்ட்டுக்கு வேணால் சாம்பிளுக்கு சாப்பிட்டு பாரு.
ஆ சேமல் நீ நான் நீ வச்சு பாருண்ணா, கொஞ்சம் தின்னு பாரு டேஸ்ட்டு ஏற்றானு.
வரேன் வரேன் இல்லை
ஆ எல்லாம் போட்டாச்சு, கிண்டி முடிச்சாச்சு அப்படி தானே?
ஆமாம், எல்லாம்
ஆ டேஸ்ட்டை பாரு, டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்த்து லைட்டாக ஒரு
டேஸ்ட்டு பார்த்து இறக்க வேண்டியதான். உப்பு மட்டும் பார்க்கணும், உப்பு டேஸ்ட்டு.
ஆ பாரு, கொஞ்சம் அள்ளி சாப்பிட்டு பாரு எப்படி இருக்குன்னு டேஸ்ட்டு. ஆ நாக்கு ஆக்கி காட்டினேன். ஆ எப்படி இருக்கு?
ம் உப்பு கரெக்டாக இருக்குது, எல்லாம் கரெக்டாக இருக்குது, சூப்பராக இருக்கு, செம டேஸ்ட்டு.
ஆ நல்லா இருக்கா? கரெக்டாக இருக்கு. சரி நீ பொங்குனதே நீ வச்சதே உனக்கு டேஸ்ட்டு.
இதில் ப்ளஸ் பாயிண்ட் என்ன தெரியுமா?
ஆ தேங்காய்.
தேங்காய் தான் தூக்கி விட்டுருக்கு. தேங்காய் எப்போ பயங்கர டிஃபரெண்டாக இருக்குப்பா.
ஆ
எனக்கு பிடிச்ச சமையல் நான் உங்களுக்கெல்லாம் காட்டி தந்திருக்கோம்.
ஆ ஆ ஆ
இதே மாதிரி உங்களுக்கு பிடிச்சிருந்தா இதே மாதிரி செஞ்சு பாருங்க.
ஆ டேஸ்ட்டாக இருக்கும்.
நீங்கள் வேணும் வேண்டாம், அதாவது கண்டிப்பாக வேண்டாம், ஒரு தடவையாவது இதே மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்க.
ம் ஆ
நல்லா இருந்தால் தொடர்ந்து செய்யுங்க, இல்லை அப்படின்னா ஒரு தடவையே விட்டுருங்க.
ஆ ஆ ஆ
ஆசைப்பட்டதுனால எங்களோட டேஸ்ட் இப்படி தான். நான் விரும்பி சாப்பிட முட்டைக்கு உள்ள இந்த மாதிரி காய்கறியெல்லாம் போடுறது யாரும் கிடையாது.
ஆ
நம்மளோட டேஸ்ட் இப்படி டிஃப்ரெண்ட்டாக இருக்கா? ஒரு தடவை சாப்பிட்டு பாருங்க, ரொம்ப அழகாக இருக்கும், ரொம்ப அருமையான டேஸ்ட்டாக இருக்கும்.
ஆ ஆ ஆ ஆ
இது ஒரு தடவை பண்ணிட்டீங்கன்னா ரெண்டாவது தடவை நீங்கள் கேட்க மாட்டீங்க, இன்னும் அதிகமான காய்கறி போட்டுருவீங்க.
ஓ சரி சரி.
நான் இதில் பீன்ஸு, அவரை, கத்திரிக்காய் எல்லாமே போடுவேன்.
ஆ ஆ
ஆனால் இப்போதைக்கு வீட்டில் இருந்தது மட்டும் போட்டிருக்கேன்.
ஆ சரிண்ணே.
சரியான டேஸ்ட்டு.
ஆ சரிம்மா, இறக்கிடுமா?
ஓகே, இனிமேல் இறங்க வேண்டியதான்.
ஆ சரி.